வணக்கம் மக்களே. ரஜினி நடிச்ச சிவாஜி படத்துல ஒரு சீன் வரும். சும்மா இருந்தவனை சூப்பர் ஸ்டார் ஆக்கி விட்டீங்க, நேஷனல் டிவில இருந்து இன்டர்நேஷனல் வரைக்கும் அவன் பேர் தெரிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதுதான் இப்ப தமிழ்நாட்டு அரசியல நடக்குது. சும்மா அந்த விஜயை சொரிஞ்சு விட்டு இப்போ விஜய் சும்மா இருக்காரு, ஆனா அவரை பத்தி எல்லாரும் பேசிட்டே இருக்காங்க. குறிப்பா பல வருஷம் ஆட்சியில இருந்த கட்சிங்களும் இல்ல பல வருஷமா கட்சி நடத்தக்கூடிய பல கட்சிகள் விஜயை பத்தி பேசிட்டு இருக்காங்க. டிவி டிபேட்லாம் இருக்கு இல்லையா, அதுல பார்த்தோன்னு வச்சுங்களேன், அப்படி ஒரு பேச்சு இருக்கும். தவெக சம்பந்தமா யாருமே அங்க இருக்க மாட்டாங்க. ஆனா திமுக, அதிமுக, நாம் தமிழர் இவங்க எல்லாமே விஜய் பத்தி பேசிட்டே இருக்காங்க. நான் என்ன கேக்குறேன்னா, விஜய் இன்னும் ஒரே ஒரு தேர்தலில் கூட போட்டி போட்டு ஒரு ஓட்டு கூட வாங்கினது இல்லை. அப்படியேப்பட்ட ஒரு கட்சிக்கு எதுக்கு இத்தனை பேர் சண்டை போடணும்? எதுக்கு இவ்வளவு விவாதங்கள் நடத்தணும்? ஏன் அவரை பத்தி பேசிட்டே இருக்கணும்? மக்கள் முடிவு பண்ண போறாங்க. அது இல்லாம இப்போ தொடர்ந்து விஜய் பத்தி பேசிட்டே இருக்காங்க. இது எனக்கு தெரிஞ்சு தேவையில்லாத வேலையை தான் இருக்கும். அவரை பத்தி பேசாம உங்க கட்சி பத்தி பேசினாலே உங்களோட வளர்ச்சி நல்லா இருக்கும். குறிப்பா விஜய் அரசியலுக்கு வந்ததுக்கு அப்புறம் தமிழ்நாட்டுல முழுக்க முழுக்க விஜய் சார்ந்து மட்டுமே அரசியல் நடக்குது. இது எல்லாம் ஒத்துக்கணும். ஏன்னா விஜய் ஒரு கட்சியே கிடையாது, விஜய் ஒரு ஆளே இல்ல அப்படின்னு சொல்றவங்க எல்லாம் ஒரு நாளைக்கு விஜய் பத்தி பத்து பதினஞ்சு முறை பேசிட்டே தான் இருக்காங்க. சோ இப்பவும் சொல்றேன், தமிழ்நாட்டு அரசியல்ல விஜய் ஒரு முக்கிய புள்ளியா தான் இருக்க போறாரு. தேவையில்லாம கத்திக்கிட்டு கிடக்காதீங்க. ஏன்னா நீங்க எவ்வளவு பேசுறீங்களோ அவ்வளவும் விஜய்க்கு ஆதரவு சேருது, உங்க பக்கம் வெறுப்பு வருது. நீங்க பேசாம இருந்தாலுமே உங்களுக்கான மதிப்பு அதிகமா இருக்கும். புரிஞ்சுக்குங்க, மக்கள் ஒரு தெளிவா இருக்காங்க. நீங்க மக்களை முட்டலாக்கணும்னு நினைக்கிறீங்க, மக்கள் தெளிவா இருக்காங்க. அதுதான் உண்மை. இனிமேல் எந்த காரணத்துக்காகவும் மக்களை யாராலும் ஏமாத்த முடியாது. மக்கள் ஒரு முடிவு பண்ணி வச்சிருக்காங்க. அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் கண்டிப்பா தெரியும். நன்றி.